ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை குருவே நம. குருவே துணை. ஓம் சக்தி. அஸ்கினா நமஸ்கார். மீ துமிரி கீதா தர்ஷினி வத்தகரொர்த்த. Pirabanja YouTube channel செங்கித்தின் அஸ்கி தங்கலத்தனுக்கு ஆடியோ பதிவு மூலியம் வத்தகரத்த இஞ்சாலி பெள்ளி சந்தோஷப்படொர்த்த. ಈ பதிவு ஒண்டொண்டி மென்கானுக்கு கலைல்னு செத்த முக்கியமான பதிவு மெனி மெல்லொர்த்த. எக உண்டான தலைப்பு காய் மெனத்தி கிரக சேர்க்கைக்கும் சித்தர்களுக்கும் தொடர்பு உண்டு மெனொத்த தலைப்பு மவிகினு ಈ பதிவு தயிர்த்த. தெபோ ஒண்டொண்டி மென்கானுக்கு சித்தரு குஞ்சி கிரானு குஞ்சினு கலைல்னோ. தெபோ ஒண்டொண்டி மென்கானுடைய ஜக்தோமுமு சனி கேது இணைவு ரேசி மெனஸ்மினத்தி, அதாவது சனி கேது இணைவுகி நீ சனி கேது உண்டான தொடர்புகி ரேஸ்மினத்தி கண்டிப்பாக தெங்க அவிகினு சித்தர் தொடர்பு அப்பை. திச நீக சித்தர் வழியும் தெனு ஜாக்கோ நிகுலன். நீக சித்தர் சார்ந்த விஷயம் அவிகினு தெனு ஜுக்கு ஆர்வம்கா தெமாம் தெக உண்டான ஈடுபாடு செங்க தெகுடைய தேடல் செங்க தெனு அவிகினு நிகழ்டோன். ஸோ எகிஞ்சாலி கி காய கிசோ இது எவி நன்மைகி தீமைகி ஒண்டொண்டி மென்கானுக்கு ఈ பூரா முக்கியம்గా ஒவ்வொரு விஷயம் கலைல்னோ துமி. சித்தருனுக்கு கெரானுக்கு கண்டிப்பாக அவிகினு சம்பந்தம் சே. ಈ ಕಿಸ மெனத்தி காலபுருஷ தத்துவமும் 10ஆம் இடம் 11ஆம் இடம் மெனொத்த தாம் காய் மெனத்தி கர்மஸ்தானமு தர்மஸ்தானம். தெபோ கர்ம தர்மாதிபதி, தர்ம கர்மாதிபதி கிசன மெனுவாய். தெபோ சனி பகவான் நவகிரகாலமு சனி பகவான் அவிகினு தர்ம கர்மாதிபதிగా சேத்த. திய சமயம் அவிகினு கேது பகவான் ஞானகாரகன்గా சேத்த. மோட்சம் மெனொத்த அப்போக்கோ வாட் பய மெனத்தி தெக ஞானம் பய. ஞான மார்க்கம் செங்க அமி ஜேத்திசு மோட்ச கதி அம்ரால் அவி அடைஞ்சக்கோய். தீ உணர்த்துறோத்த கோணு மெனத்தி கேது பகவான். தே உண்டான வழிநடத்தி பொள்ளி ஜாத்தன கோணு மென சனி பகவான்.
கோட்டாம் துமி தப்பு கெர்ரியாசி மெனொத்த கலனி கெரடோத்தன கேது பகவான். தி தப்பு கெரத்த விஷயம் செர கெரடோக்க வாய்ப்பு தேத்தன சனி பகவான். தெப்போ சனி கேது தொடர்பு ஜக்தோமும் ஜனன ஜாதகம் தும்பிருடைய உஜ ஜக்தோமுமு சனி கினி கேது ஒட்டுக கோன் கட்டம் பிசிரெத்னு செர்க்கோ, கண்டிப்பாக தெங்க அவிகினு சித்தர் தொடர்பு ராயு. தெக அவி உண்டான விஷயம் காய்மினத் ஜே ஜெலும் உண்டான கர்மா துமி அவிகினு ಈ ஜெலுமு கெர்னோ மெனொத்த ஒண்டி நிர்பந்தமு ரஹன். காய் கர்மா மெனொத்த அடுத்து பதிவும் நா, அடுத்து சங்குஸ்மே சங்கில அவத்தலா சங்குஸ். தெப்போ ಈ காலபுருஷ தத்துவமு ಈ 12 ராசிமு கும்பமு சவிகினு ஒண்டி முக்கியமான ஒண்டி ராசி மெனி மெனவாய். காரணம் காய்மினத்தி கும்பமுனுக்கு ஜீவ சமாதினு ஒண்டி தொடர்பு சே. தியே மாதிரி கும்பமுனு சனி கேதுனுக்கு ஒண்டி சம்பந்தம்னு சே. தெகோசோ ஒண்டி மாபெரும் சக்தி, ஒண்டி சக்தி தெட்டாம் தீகா உற்பத்தி ஹொத்த தாம் கும்பம் செத்த கிஞ்சாலிசி தி தாம் செலக்ட் கெரி தி கலம் அவிகினு சித்தர்கள் ஏனு ஈயே கரெக்டான தாம் அம்கோ மெனிகினு தெடாம் ஜீகினு காப் ராக்கோ தியான் கெரக்கோ தெக தாம்கா தெனு முடிவு கெல்லி தெடாமு சவி இருப்பிடம்கா தெங்க தாம்கா முடிவு கெத்தி தியாஸ். தெபோ காய் மெனோனு சித்தர்களின் இருப்பிடம் கும்பராசி மெனி மெனோன். அத்த கோச்சாரம் தீ உடைய அமைப்பு அத்த அவிரிஸ். தெப்போ ಈ அமைப்பு அவோத்த காலகட்டம் காய் கிசம் மெனத்தி முக்கியம்க சித்தர் வழிபாடு பய. தெக உண்டான விளக்கம் சங்குஸ் ஐகுலோ. சனி பகவான் அத்த கும்பராசிமு ஆட்சி பலம் செங்க பிசிரியாஸ். ஆட்சி பலம் செங்க பிசிரியாஸ். தெவள அங்கு ரவதிம் அவிகினு ராகு பகவானு மீன ராசிம்ரி சனி பகவான் செத்த தாமுமு கும்பராசிமு அவுடோன் பெயர்ச்சி ஹொய்யி. தெனு அவோத்த வேள கன்னி ராசிம் செத்த கேது பகவானு சிம்ம ராசிமு சூரியனுடைய கேர் தெய்ய சிம்ம ராசிமு ஜீகினு பெயர்ச்சி ஹொஜி. தெப்போ சனிகினி ராகு கும்பராசிம் அதாவது சித்தர்கள் செத்த தாமும் பிசிகினு கேது அவிகினு பார்வை சொடோத்த வேள ಈ காலகட்டம் சித்தர் வழிபாடு மிக முக்கியம்க ஜேடோரிஸ் மெனி அர்த்தம். மிக முக்கியம்க தி காம் கெரி ஹோனோ. தெப்போ ಈ காலகட்டம் அவோத்த வேள பார் ராசி மென்கான் ஹொந்துசோ நீ பார் லெக்குன் அதாவது லக்ன் கிரான் மெனோன். பார் லக்னம் கோன் லக்னம் ரெத்னு செர்க்கோ கோன் ராசி கிரான்னு செர்க்கோ ಈ காலகட்டம் அவிகினு சித்தர் வழிபாடு கண்டிப்பாக அவிகினு துமி ஹெல்லேசி மினஸ்மினத்தி ஒண்டி அற்புதமான விஷயங்கள் பூரா தும்பிர் வாழ்க்கைமு கண்டிப்பாக மாற்றங்கள் சளி திரை.
தெப்போ சனி பகவான் அவிகினு அத்த ஐகினு கன்னி ராசிமு சேத்த கேதுகு அவிகினு அடுத்து அடுத்து அவோத்த கட்டம் அவிகினு பார்வை சொடோத்த வேள தெனு பதஞ்சலி முனிவர்கா மர்ச்சஜடொன். அத்த ஆல்ரெடி அவிகினு கன்னி ராசிம் தெனு சேத்த கிஞ்சாலி ஒண்டொண்டி தெகனுக்கு ஒண்டொண்டி கெரான் செரோத்த வேள கேது அவிகினு ஒண்டொண்டி சித்தர்கா அவிகினு உரு ஹெடோக்கொ நிகுல்டொன். மர்ச்சஜடை, தெங்க மாற்றம் அவுடை. தெக விளக்கம் காய் மினத்த அடுத்த பதிவும் மீ தும்க தோஸ். அத்த அவிகினு தெனு பாம்பாட்டி சித்தர்கா சே. இயஸ் அவிகினு கேது பகவான் சிம்ம ராசி அவோத்த வேள பதஞ்சலி முனிவர்கா அவுடொன். கண்டிப்பாக தெ மாதிரி அவிகினு மர்ச்சஜடொன் தெனு. தெப்போ ஒண்டொண்டி கெரானுனுக்கு ஒண்டொண்டி தொடர்பு கல்லோத்த வேள ஒண்டொண்டி சித்தர்கா எனு மர்ச்சஜடொனு, கேது பகவான் மர்ச்சஜடை. தீ சமயமு தெக தகுந்த சித்தருனுக்கு தீ காலகட்டம் அவோத்த வேள தீ உண்டான சித்தர் வழிபாடு துமி கெரோத்த வேள தும்பிரி ஜித்ரோபும் அவிகினு அற்புதமான பலன்கள், கண்டிப்பாக மாற்றங்கள் ஜுகுய அவிகினு தும்க புரிதல்கள் கண்டிப்பாக தி அவிகினு ஒண்டி அனுபவ ரீதிగా துமி அவினு புரிஞ்சுலோத்த காலகட்டம் அவையு. தி கண்டிப்பாக தெக உண்டான வாட்டும் துமி ஜானு களைலொன். கண்டிப்பாக துங்க மாற்றம் அபரிவிதமான ஒண்டி எதிர்சானாத்த வித்தியாசமான மாற்றம் பூரா தும்க கண்டிப்பாக அப்பி திரை. கோன் ராசி ரேத்னு, கோன் நட்சத்திரம் ஹென்னு செர்க்கோ, கோன் லக்னம் ஹென்னு செர்க்கோ. காம்னா அத்த சேத்த லெக்காக அவிகினு ఈ காலகட்டம் அவிகினு கோன் சித்தரு பாய்பொடுவாயு, மெயின்గా அஸ்கின்னுக்கு ஒண்டி எகைக மெயின்గా கொங்க பாய்பொடுவாயு மினஸ் மினத்தி பாம்பாட்டி சித்தரு துமி முக்கியத்துவம்గా தீகினு பாய்பொடோ, தும்க கண்டிப்பாக காய்த்தோண்டி மாற்றம் அப்பி. காக இக்கதூர் சங்கோர்த மினத்தி கேது பகவான் பொறுத்த வரைக்கும் ஜே ஜெலும் துமி கோணிய தவற சொடாஸ்கி தீ காய கிசோமினி தெக்கி தெரி தேத்தனா தெனாஸ். ஜே ஜெலும்மு ஒண்டி காம் துமி ஒண்டி கடமை கெரொக்கோ தவறிகினு சொட்டிதிகினு சொடேத்த விஷயமு ఈ ஜெலும்மு தீ தும்கோ ரீன்கா ஹிங்கிகினு தும்பிரி தொஸ்கோ வெல தும்கி தும்கினு தும்கி. தெப்ப ஜே ஜெலும் துமி கெர்னாத்த கடமைகள் காய மினத்தி சனியுடைய காரகத்துவமுஸ். சனி காய கர்ம காரியங்கள் மெயின் எஸ் முக்கியம். சனி பகவானுடைய காரகத்துவ கடமைகள் மின காய கர்ம காரியங்கள், திதி தேத்த, தொழில், மெயின்గా தொழில் கெரிகினு ஒண்டி குடும்பமு கவுஞ்சோத்த தெருலோத்த, கொல்தல் அவோத்த விஷயமு, ஜித்ரோப் ஜிவோத்தமோ இசோ ஜனோ இசோ கெர்னோ மினோத்த ஒண்டி வழிமுறைச, ఈ பூரா அவிகினு தவற சொடத்தனு மிஸ் கெரத்தனு ఈ ஜெலும்மு சனி கேது இணைவு செங்கா நினஜ தொடர்பு செங்கா ஜீவன். கண்டிப்பாக தும்பிரி ஜக்தமு துமி ஹெடி சவகா கோன் கட்டம்னு சர்க்கோ சனி கேது ஜாயிண்ட்டுగా செகி சவனி சனி கேது தொடர்பு கவனிது ஒண்டி வகாம் அவை.
அவிரஸ்மின தெங்க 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 ఈ காலகட்டம், ఈ ஜென்மம், ఈ ஜெலுமு துமி கஷ்டம் படோன். காய் ரெத்னு ஒண்டி திருப்தி மனநிலைமை அவிகினு ரஹனா, ஒண்டி சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரஹனா. கா மெனத்தி சனி பகவானு பொதுவுமு மூத்த சகோதரர் தெனா. புர்னா தெக ஆயுள் காரகர் மெனி மெனோன். தெபோ தும்பிரோடைய ஆயுளு துமி ஒழுங்கா அவிகினு பயன்படுத்தலையானி மெனி அர்த்தம் ஜெலும். திச நீ மெனத்தி ஜிவோத களம் வெல தேவனினாக்கோ ஜித்ர வின் கெல்லியாஸ் மெனித்த அர்த்தம். தீனுன் ஹீகா தும்பிரியே தும்க சல்னோ மெனத்த கிஞ்சாலி கொங்கினாயே தும்க அவிகினு துமி செட்ட கெல்னாக்கோ தும்பிரியே தும்க சுயநலங்கா ரீகினு கடைசி செய்யி தும்க தும்பிரி விஷயம் துமி ஹட்டத்த சல்னாத்த கிஞ்சாலி தற்கொலனுக்கோ கெல்லிடியாஸ் மெனத்தனுக்கோ அர்த்து கெல்வாய். துமி கிசனா அர்த்து கெல்வாய். தெபோ கேது ஹோத்தன கோன் மெனஸ்மினதி மோட்சக்காரகன், ஞானகாரகன், ஆன்மீகவாதி, மருத்துவர் மெனி ஒன்சோ நாவ் தெக கிக்கையி நாவ் சங்கில அவ்வாய். ஸோ தொழில் காரகன் மெனொத்த சனி பகவான், ஆன்மீக காரகன் மெனொத்த கேது பகவான் சங்க செரொத்தலா ஆன்மீக தொழில் சார்ந்த ஒண்டி விஷயமு நோக்கி அவிகினு தும்க இடிச்சிலி தீகா ஜெடை. திச நீ மெனஸ்மின ஜெலுமு சல்த ஹோனாத்த சுட்டேத்த கடமன் பூரா ಈ ஜெலுமு காம் கெரொக்கோ ஹெடி சல்த கெரொக்கோ தும்க அவிகினு தெமாம் நிர்பந்தம் கெரடை. திசோ தெக தெக கடமை, தெக தெக கடமை செர்க்ககா அவிகினு ஒழுங்கா கெரெத்னுக்கோ ಈ ஜெலுமு கரெக்ட்கா கெரெத்னு தெக தெக உண்டான கடமை எசி கெரெத்னுக்கோ ಈ ஜெலும் பலன் அப்புன தும்கோ தி முள்ள மொன்னும் தவுளுவோ. தெபோ கேது அவிகினு தும்பிரி உஜ ஜாக்தோமு கோன் பாவகம் ரெத்னுக்கோ செர்க்கோ. சுருக்கம்கா சங்கு தும்க கலாத்த மாதிரி புரிஞ்சோத்த மாதிரி மீ சங்கோரத்தை புரிஞ்சுலுவோ, ஜாக்தோம் ஹெடுவோ. லக்னம் லா மெனத்த எழுத்து அவிடாய் ஹைகா தியே லக்னம். தும்பிரி லக்ன் காய் மெனி சவோ தேற்றி லக்ன் ரி 12 கட்டம் ச. தி 12 கட்டமுனுக்கு கேது பகவான் கோட் ரெத்னுக்கு செர்க்கோ. தும் தீ உண்டான பாவமு துமி அவிகினு காய்கா தும்பிருடைய கடமை கெரெத்னுக்கு, காய்கா தும்பிருடைய காம், தும்பிருடைய உடல் உழைப்பு தெக்கடேத்னுக்கு, துமி காய்கா பொடி பொடி சப்போர்ட் கெரெத்னுக்கு தெகவுடைய பிரதிபலன் ಈ ஜெலுமு ಈ பிறவிம் தும்க அப்புனா மொன்னும் தவுளோ. பிரிவி பிரிவி மீ தே சங்கோர்த்த அனுபவிச்சோக்கும் ஹோனா. தி எத சொக்கடி இதத்த விஷயம்னுக்கு ಈ ஜெலும் தும்ரால் அனுபவிச்சோக்கோ ஹோனா. கோனொண்டி சொக்கடி விஷயம்னு அனுபவிச்சோக்கோ ஹோனா. தீ ஒண்டி சார்ந்த விஷயம் மட்டும் மீ சங்கோர்த்த. கேது கோன் கட்டம் பிசிரிஸ்கி தீ சார்ந்த தீ கேருகு உண்டான காரகத்துவம், தீ கேருகு உண்டான விஷயமும் கண்டிப்பாக அவிகினு தென அவிகினு பாடு கெடை. நீனா சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஹோனா. கொன்னின திருப்தி ஆகுனா. கா மெனஸ்மின துமி ஜெலுமு கெரத்த ஒண்டி அவிகினு திருச்சோக்க ஹோனாக்க ரீன் எய்ய.
திஸ்ரோ ஜெலுமுஸ் தும்க எகுண்டான பலாபலன் அப்பை தி முல்ல மொன்னும் தோல்ணும். தெப்போ தி அமைப்பு சேத்த ஜாக்தோம் கிரானோ பலன் எதிர்சி கொன்னி காம் துமி கெரோ ஹோனா. தயவு செய்து கோனொண்டி விஷயம் ரெத்னு தி சார்ந்த விஷயம் பலன் எதிர்சோங்கொன். தி தென தி அமைப்பு மட்டுமும் சேத்த மென்கானு மட்டும் மீ சங்கோக ஒர்த்தனா. அஸ்கி மென்கானுக்கு தெக தெக ஜாக்தோமு கேது மட்டும் கோட்சே மனோத்த ரவ சவோ. ஒஜ்ஜிஸ்கியா? தி ஒண்டி விஷயம் அவிகினு தெட்டாம் தி தெகுடி எண்டான தி பாவகமு சேத்த கண்டிப்பா தும்க அவிகினு பலன் அப்புனா மனோத்த துமி முடிவு கெல்லுவோ. தி அடுத்து சுருக்கம்க காய் மனோத்த அசோ எமாமு மீ சங்குசோ. இசோ இமார் ராத்த வேள ஈ ஜெலுமு துமிகி தேவுகி மெனிகினு தேவன் ஹினாத்த வாக்குவாதம் கெரோத்த பூரா சொட்டிகி தேவன் ஹினாக்கோ கலாஸ்கி துமி கெர பாப்புகு தேவுகு அவிகினு கால்திகினு தேவு ஒல்ல குத்தம் கொர சங்கிலிகினு விதி ஒல்ல லேஜி தவித்தி தீ எஸ்கி அவி ஈ ஜெலும் தும்க காமு சல்னா. ஈ பூரா சொட்டித்தி ஈ ஜெலுமுத்தி ஈ பிறவிம்தி தும்க ஒண்டி வாய்ப்பு அம்கோ ஈ கடமை கெரோக்கோ ஒண்டி வாய்ப்பு அப்பேசி அமி காய்கா ரெத்னு தெங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஹோனா ஜெத்னு செர்க்கோ கலாஸ்கி அம்கோ ஹோந்து அம்கோனு தி காய்கி அம்கோ தெரோஸ்கி தெரோன்கி கண்டிப்பா ஈ அவிகினு ஈ காலகட்டம் அம்கொண்டி வாய்ப்பு பகவால்காசி தீரிசி அமி கெர்ன சேத்த கடமை சொக்க விதிகா கெரேனி மெனி மொன்னார்கா ஹட்டிவிலி துமி கெர்ன சேத்த கடமை ஒழுங்குகா கரெக்ட்கா கெருவோ. கெர்ன சேத்த கடமை சொட்டு துங்கனு கெருவோ ஈ ஜெலுமு. கர்ம பசி மெனொத்த ஒண்டி திருச்சினாத்த ரின். தி ரின் கொப்ப திரை கலாய்கா தேவு நெருங்கி ஜாத்த வேள துமி நம்பிக்கை எஸ்கி நீனாத்தஸ்கி நாயே அமி சங்கோராசி என்னு சங்கோத்த கிஞ்சாலே அமி எகை கெல்லெனி மனத்தஸ்கி துமி ராணுனா. நம்பிக்கை நீனாத்தசி கொன்னி காம் கெரோன. நம்பிக்கைகா மொன்னார்கா தேவு நெருங்கோத்த நெருங்கோத்த நெருங்கோத்தசு தி கர்ம பசி மனோத்த ரவ ரவகா சவிகினு உன்ன பொடையோ. தி மெயின்கா அவிகினு துமி கலைல்னோ. தி மட்டும் நாக்கோ அத்த தும்பி ஈ முக்கியமான விஷயம் அவிடி சீச அத்த தும்க அவி ஜாக்தோம் ஹெல்ல மெனசி கேது கோட்சேம்னி சாமெனி சங்கேஸ் ஹைக்யா. தும்பி ஜாக்தோம் அவிகினு லக்னம் லா மெனொத்தமம் அவிகினு கேது சே மெனஸ் மினத்தி ஜே ஜெலுமு தும்கோ துமி செர்க்க அவிகினு கவனிச்சிலி அனிமினி அர்த்தம். ஒண்டி ஆன்மீக பயணம், ஒண்டி ஆன்மீகம் சார்ந்த விஷயமு ஜானாக்கோ, தேவு அவிகினு நிந்தன, நிந்தன மென காய கால்லிகினு, ஒண்டி தேவன் ஹினாத அவதூறு நொத்தானசி கெல்லிகினு, ஒண்டி குறிக்கோளும் ஹினாக்கோ துமி ஜித்ரோப் ஜீவிரியாத்த மெனொத்த அர்த்து. தெப்ப ஈ ஜெலுமு துமி தி கெர தப்பு துமி செர கெல்லிகினு, ஒண்டி ஆன்மீக வழியுமு துமி ஜவ்வோ தெய்ய தும்க பரிகார்கா ரஹை. ரெஸ்கியா? ரெண்டாம் இடம், லக்னம் ரி ரெண்டாம் இடம் இனு கேது சேத்தங் சென்னு பூரா காய் கெர்னோ மெனஸ் மினத்தி, தெங்க காய் ஹோய் மினத்தி, கொப்ப சா அவிகினு ஹன்னோ விஷயமு காய்த்தோண்டி எடஞ்சல் பொல்ಲೆக்கா ரஹை.
குடும்பம் சார்ந்த மென்கான் பூரா அவிகினு காய் துமி கெரத்னுக்கு தெனு தும்லத்த தோன் தெக்கல ரஹன். தி பூரா துமி செட்ட கெல்ல ஹோனா. அத் காம்ன ஈ ஜெலும் ஈயஸ் தும்கோ மெனத்த ஹோஜிஸ். தெங்கோ துமி பாஹர்கா ஹட்டுவ ஹோனா. தெப்ப தெங்க குடும்பமுஸ்ன மெயினு. குடும்பமு கிஞ்சால்ன துமி வருமானம் கர்ராத்த. தெப்ப குடும்பமு கிஞ்சால்ன வேஞ்சு கர்ராத்த. கடமை மினி ஹட்டிலிகினு பலன் எதிர்சானாக்கோ தும் பாட்கோ துமி கெல்ல ஹோனோ. மூணாம் இடம் கேது சேத்தனு பூரா காய் காய் சலை மினஸ்மினதி செங்காடு உஜயத்தங்க கிஞ்சாலி கொன்னி ஒண்டி யூஸ் நீ. துமி காய்கா தெங்க கெர்ன செத்த கடமை கெரத்னுக்கு செர்க்கோ துங்கோ தென சொக்கட் நாவு சங்குனான். ஸோ தெங்கைய அவிகினு தெங்கலத்த அமுக்க பிரதிபலன் அவிகினு துமி எதிர் உங்கோனு மினி மீ மெனக்கோ உர்த்த. தி ஒண்டி விஷயம். திருப்தி ரான தெங்கோ. தியே மாதிரி நாலாம் இடம். நாலாம் இடம் அவிகினு கேது ரேசி மினஸ்மினதி ஜன மாயு துமி காய்கா போய்கினு சொன்ன சொக செய்யலத்னுக்கு மாயிலத்தரி சொக்கட் வத்த அவுனா. செது கிஞ்சாலி தும்பிரி பில்லோலு ನಿ ತುಮ್ಕ ಕೊನಿ செது கிஞ்சாலி காய்த்தோண்டி எகை கெரத்னு தெம்மம்னு திருப்தி ரானா. ஆங்கு தும்க அடிக்கடி நசாயோ இ பிரச்சனை பூரா கம்பல்சரி சலை. தெப்போ இ பூரா ஒண்டி கடமை தே உண்டான காய் கெரத்னு தி திரும்பி ரிட்டர்ன் தும்க எதிர் பலன் அவுனா மினத்த மட்டும் மொன்னும் தேவிலு கெர்ன செத்த கடமை துமி கெரோ. அஞ்சாம் இடம் கேது ரேஸ்மினதி பில்லோலு துமி காய் கெரத்னுக்கு செர்க்கோ தி பில்லோலு துமி சொந்த தினம் துமோ காய் கெரிசி காய் உக்கிஸ்தோ மெனத்த கேள்வி கண்டிப்பாக அவி திரை. குலதெய்வ தியே மாதிரி அவிகினு குலதெய்வோடைய அனுகிரகம்கி ஆசீர்வாதகி தும்க கொப்பே அப்புனா. ஆனா பொடி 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 துமி அவிகினு காய் காய் கெரத்னு கோன் கோன் தவராஜி தான தர்மம் காய் கெரத்னு செர்க்கோ காம் சல்னா. தே மாதிரி ஆறாம் இடம், லக்னம் ரி ஆறாம் இடம் கேது பகவான் சேமினதி தி சொக்கட் விஷயம் மெனுவாய். தும்க ரின் நீ, எதிரி நீ, ரோக் நீ, வம்பு நீ, வழக்கு நீ. ஆனா ஜித்ரோ மொலுசுக வாழ்நாள் துமி ராலுங்கு ஜித்ரோபு துமி ராலுங்கு செய்கி துமி ஜித்ரோபு அவிகினு ஒண்டி தும்பிரி மொன்னு அழுத்தமோ ஒண்டி மொன்னும் துகுணோ ரீ ராய். கொப் ஈ காய் ஹோஜை, அடுத்து எம்ம காய் ஹோஜை, காய் பிரச்சனை ஹோஜை, காய் சலைகி மெனத்த முன் எச்சரிக்கை, முன் யோஜனை கலசி அடுத்து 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 துமி அவி நோடி அலர்ட்கா ஹோங்கு ஹோங்கு மெனத்த தி அவர்ஸ்கி நீகி தும்கோ கலான தி ஒண்டி கோடு நிம்மதி நீனா, நிம்மதி ரானா காய் காய் ஒண்டி. ஆனா அஸ்கி தும்கோ அவி சொக்கடகா ஜெயில ராய். ஆனா பிஸ்தரம் காய்க்கு ஒண்டி மைனஸ் ரீ ராய். தே மாதிரி தெப்ப தி காய் கெரணும் மினஸ்மின தி பூரா யோஜனை கெருங்கோன் தும்க தி பூரா நீகா அட அசோ துமி அவிகினு ஆன்மீகம் நாட்டம் தெக்குடுவோ, சித்தர் வழிபாடு கெருவோ. ஏழாம் இடம் நல்லா கேது பகவான் சேர் ஹேஸ்மினத்தி தல்ல பயிலுகேனி பயிலு தல்லகி கொங்கோ எகை கெரந்து அதாவது பெடக பில்லோலு அவிகினு ரேசி மினஸ்மின தெக அவத்த பயிலுகோ காய் தென சாட்டிஸ்ஃபேக்ஷன் கெரನು தெங்க வாழ்க்கை துணை பொதுவாக ஹெல்லோக கொங்கோ ரேத்னு தெக வாழ்க்கை துணை. து காய் தெக அவிகினு சொன்ன சொகగా து அஸ்கி செய்யலத்னுக்கு நிவி நிவி பைசத்த பைசத்த மாதிரி கெரேத்னுக்கும் கட்டத்னுக்கும் திருப்தி ரானா. தே மாதிரி கூட்டு தொழில் அவிகினு கூட்டு தொழில்னுக்கு தி அளவு செட்டு ஹோனா. துமி அஸ்கிர் ஜார சேத்த மாதிரி ராய், காம் மெச்சோகோ சேத்த மாதிரி ராய். பட் அவி సొమ్మొరుముస్ పూరా బిస్తరుము అవిగినో ஒண்டி சாட்டிஸ்ஃபேக்ஷன் நிம்மதி மெனத்த தெங்க சிதிபோ ரஹானா. தி ஒண்டி விஷயம் சே. தெப்ப தெனு காய் கெர்னு புடோத்த துமி காய்கா கெரத்னு தெனு அம்க சொக்கட் நாவு தேரன்கா கேய் கெரன்கா செட்ட கெல்லுங்கொன், பிரதிபலன் எதிர் சோவுங்கொன். எட்டும் கேது சேத்தனோ ஆயுளு கிஞ்சாலி கண்டிப்பா ரஹாலுங்கு தக்கிலக்கா ரஹன், ரஹாலுங்கு தக்கிலக்கா ரஹன். தெங்க அடிக்கடி அவிகினு ஆக்சிடென்ட் ஹொய்யோ, நிம்மதி ரஹானா, தெவல தெவல அவமானம் பொந்துனோ மனத்த விதி ரஹாய். தி பூரா மொட்டை ஹெல்லுங்கோனு, தெ உண்டான காய் துமி பரிகார கெரத்னு காம் சல்னா. தி திய தி காலகட்டம் சலை. ஆனா தெய்வ வழிபாடு, சித்தர் வழிபாடு மூலியம் எய்ய அவிகினு உன்ன பொடக்கோ காய் வாட்கி தி கெல்லுவாய். தோஸ்கா அவத்த தோஸ்கா பொட்ட சங்க ஜாத்தம் தி கெல்லுவாய்.
மாரி ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானமும்
அவிகினு கேது பகவான் ரேஸ்மினத்தி பாப்பு கிஞ்சி பாப்பு துமி காய் கெரத்னு தி பெடிய பிள்ளை ஹொந்து பெடக பிள்ளை ஹொந்து பாப்பு துமி காய்கா நிம்மதியா சொக்கொடகா சொன்ன சொக செயல் ரேத்னுக்கு சருக்கு பாப்புல தெரி ஒண்டி சொக்கொட வத்தனோ அவுனா, பாப்புல தெரி கை கட்டிப்போட்டு அவுனா. பாப்பு செகி சாட்டிஸ்ஃபேக்ஷனு ஹோனா. தி பொன்னான் தெனு அவத்த அதிர்ஷ்டனுக்கு தடை பொடை. காய்த்து ஒண்ட அவிகினு வத்த சலை சல்லக்கா ராய். தெப்ப தி பிரதிபலன் எதிர் சோங்கொன், பாப்பு கிஞ்சி அம்க காய்த்து ஹோன சேகாம்ன எதிர் சோங்கொன். 10ஆம் இடம் தியே மாரி கேது ரேஸ்மினத்தி கிக்க தொழில் கெரத்னுக்கு காய் மாரி தொழில் கெரத்னு காய் வகை தொழில் கெரத்னு சருக்க திருப்தி ரஹானா. 11ஆம் இடம் கேது ரேசி மினஸ்மினத்தி தும்பிருடைய ஆசை லௌகிகம் கிக்கி ஆசை துமி பூர்த்தி கெர்னோம்னு ஹட்டோ, ஆனா தி பூர்த்தி ஹோனா ரவோ ஒன்ட்ட ஹட்டோ ரஹானோ அங்கட சலோ ரஹாய். ஆனா ஹட்டுவே ஹட்டுவே மாரஸ்கி சலோகஸ்கி வாய்ப்பு உன்னு தும்பிரி ஆசை நிறைவேற்றம் மனத்த ஹோனா ஹோனா. திய மாரி தும்பிரி சுமார் மொட்டை மூத்த சகோதரர் மனத்த அவிகினு தேவனினாக்க வம்பு வழக்கு இப்புரா வைனு தெல தெல சலனோமினி ரஹைனி ரஜேஷ் மின நன்ன பிள்ளாம்ரி அவிகினு செர்னானி செர்னான் நீகா ஒட்டும் ரேத்னுக்கு செருக்கோ தனித்தனிగా ஜேத்தி தி குடும்பம் ஐனு ஓரளவு தி చొக்கర్ ராய். ஒட்டும் ரீகினு ரஹானா மினத்தி காய்கா பந்தபாசம் சங்க தி கிரக அமைப்பு மர்ச்சிகினு பந்தபாசம் சங்க ரீடேத்னுக்கோ ஒண்டகா ஒண்டகா சொடிதனா ரேத்னுக்கு வேற காய்த்தி ஒரு கிரகான அமைப்பு தும்க ரவாய் ரேத்னுக்கு ஈ எகைய காய் ஹோய் மினஸ்மினத்தி இசே ரான் துஸ்மினி சொடிதேத்த தன்மம் பெரத்னுக்கு தனித்தனிగా ஆக மொத்தம் பிரிவு மனத்த அவுடை. 12ஆம் இடம் அவிகினு கேது ரே காய் ஹோய் மினஸ்மினத்தி தேவனினாக்க அவிகினு <clears throat> மொன்னு மன அழுத்தமோ தேவனினாக்க அப்பேத்த யோஜனை கெரொத்த மோட்சம் மோட்சము గినో వెక్కిలిగినో அலஞ்சோத்த தன்ம திடை. ஆன்மீக தெடலு அவிகினோ ஜனம் மனத்த எண்ணம் அவுடையோ. கொன்னி தமாம்னுக்கு அவி இன்ட்ரெஸ்ட் ரானா, கொன்னியனுக்கு தெர்னா தெங்க கொன்னிய விரும்புனானு ஹோங்கு அவுனா நிஞ்சன் மினத்தி நிஞ்சோக்கோ தெங்க தெர்னா ஹோங்கு அவுனா. தி மாரி 12ஆம் இடம் சேத்தங்க தி பூரா தெப்ப காய் எகஸ்கி ஒண்டி முழுக்க ஒண்டி விஷயம் காய் மின சங்கோக்கு அவர்த்த மினத்தி 12 கட்டமும் அவினு கோணிய தும்க அவி கோட்டாமோ கேது பகவான் செகி தெக தகுந்தா தமி சங்கே மாரி கண்டிப்பா தி பூரா சலையு. தி மாரி சார்ந்த உறவுகள், தி சார்ந்த சம்பந்தம் பட மென்கானோ, சம்பந்தம் பட தொழிலோ, தெக சம்பந்தப்பட்ட தி பாவகம் சம்பந்தப்பட்டத விஷயமும் துமி கொன்னிய பிரதிபலன் தயவு செய்து எதிர் சோங்கணும்.
சித்தர் வழிபாடு முறைப்படி துமி கெல்லே ஆவோ. தும்கோ நட்சத்திரம் ஒவ்வொண்டி நட்சத்திரம்னு ஒவ்வொண்டி சித்தர்ச. தீ அவிகினு ஒண்டி பதிவு அவிகினு கோன் கோன் நட்சத்திரவு கோன் கோன் சித்தர், ராசிவுனு சித்தர்ச, நட்சத்திரவுனு சித்தர்ச. தெப்ப அவிகினு தும்கோ கோணே காட்டி தும்கோ சித்தர் அவிகினு சூட்டபிள் ஹொய்கி தி மாரி ஒண்டி பதிவு தனிக்க அவி காய்கிசோ மெனி ஹெடி மீ தவுசு. தெப்போ தும்கு அஸ்கினானு ஒண்டி விஷயமு தும்பிருடைய முன்ஜென்ம கர்மாவின் பலனு ಈ ಜலுமு துமி அனுபவிச்சோராத்த. தீ ஜெலும் துமி முல்லா ஜெலும் அவிகினு கை செர்க்க கெரானு மினத்தி தீ ஜெலும் உண்டான கர்மா ಈ ஜெலும் துமி கெரோராத்த அனுபவிச்சோராத்த மெனத்த மொன்னும் தவுலுவோ. தீயே மாதிரி ஜே ஜெலும்க ಈ ஜெலும் அவிகினு நிவர்த்தி கெரோத்த பிஸ்தருமு ಈ ஜெலும்க அடுத்து அவி பாப் புண்ணு உண்டான அவிகினு கணக்கு சித்திரகுப்தர் தும்கோ லெக்க தவிலேக்கா ராயு, நிக்கி தெவிலேக்கா ராய். ஆக ஜே ஜெலுமுடைய கர்மாவின் பலன் அவி ಈ ஜெலும் தும்கோ அப்புனா, அப்புனா, அப்புனா. தீ ஹொல்ல ஜெலுமு அப்பையோ. தெக கிஞ்சாலி ಈ ஜெலுமு மீ கவ கெர்னோ. தீ ஹொல்ல ஜெலும்னு அப்பஞ்சார்த்த ஹொல்ல ஜெலும் மீ செயலுஸ் மென காம் சல்னா. சோ சித்தல் வழிபாடு கெருவோ, ಈ மொன்னும் தவுலுவோ மெனி மெல்லி இயே தும்கோ சரியான பரிகாரம் மெனி மெல்லிகினு ಈ பதிவு மீ முடிவு கெல்லோர்த்த. நமஸ்கார்.